சிறிய பொறுப்புகளில் உண்மை. அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். மத்தேயு 25:23. வசந்த் அண்ட் கோ நிறுவனம் 1978ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு நேர்காணலின் போது அதன் நிறுவனர் ஆரம்பகால வியாபாரம் குறித்து குறிப்பிடும் போது, பொருள் வாங்குகின்றவர்களிடம் காசு திரும்ப கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வேண்டும் என்கின்றார். நாம் அப்படி உண்மையாயிருந்தால்தான் நமக்கு பொருள் தர வேண்டும் என்ற நம்பிக்கை நிறுவனருக்கு வரும். அவரின் கூற்றிற்கேற்ப தொடக்கத்தில் அவர் பணிபுரிந்த நிறுவனத்திற்கும் உண்மையும் நாணயமுமாயிருந்தார். அவர் தனியாக வியாபாரம் தொடங்கிய நாட்களில் சிறிய வியாபாரம்தான். அதில் அதன் நிறுவனர் உண்மையாயிருந்ததால் இன்று 80க்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டு 51.09 மில்லியன் சொத்தும் வைத்திருக்கின்றார். மத்தேயு 25:14 முதல் 30 வரை உள்ள திருமறை பகுதியில் தனக்கு கொடுக்கப்பட்டிருந்த பொறுப்புகளில் உண்மையாய் இருந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பரிசு கொடுக்கப்பட்டிருந்தது என நாம் படிக்க முடிகின்றது. 5 தாலந்தை பெற்றுக்கொண்டவர் மேலும் 5 தாலந்தை பரிசாக பெற்றார். 2 தாலந்தை பெற்றவர் மேலும் 2 தாலந்தை பரிசாக பெற்றார். நமது பொறுப்புகளில் உண்மை என்பது ஒருவிதமான சோதனையாகும். நமக்கு கிடைக்கும் பொறுப்புகள் நம்மை நிரூபிக்க கிடைக்கும் பொன்னான வாய்ப்பு. ஒவ்வொரு பொறுப்புகளிலும் கடினமாக உழைத்தால் நல்ல பலனை அனுபவிக்க முடியும். இவ்வுலகில் நம் தகுதிகளுக்கு ஏற்ற பணிகளை கடவுள் நமக்கு வழங்கியிருக்கின்றார். நமக்கு தரப்பட்டுள்ள பொறுப்புகளில் உண்மையாக செயல்படுவோமே எனில் உயர்வுகள் தானாக வந்து அடையும். மோசே தேவனுடைய வீட்டில் உண்மையாயிருந்தார். கடவுள் ஒரு நண்பரிடம் பேசுவது போல் பேசினார். தானியேல் உண்மையாயிருந்ததால் தரியூர் ராஜா காலத்தில் உயர்வை பெற்றான். நாமும் மரண பரியந்தம் உண்மையாயிருந்து ஜீவ கிரீடத்தை பெறுவோம். ஜெபம். வாழ்வின் உயர்வுகளுக்கு துணை நிற்கும் ஆண்டவரே, நாங்கள் எல்லா பொறுப்புகளிலும் உண்மையுடன் வாழச் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.